ஸ்டைல் வெஜ் குருமா சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எங்கேயாவது ஹோட்டலுக்கு போனோம்னா சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அந்த வெஜ் குருமா தருவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. அதே மாதிரி நம்ம வீட்லேயும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் சில சமயங்களில் சொதப்பல் ஏற்பட்டுரும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் நான் சொல்கிற அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே அதே சுவையை வந்து அள்ளி கொடுக்கும். பாத்திரத்தில் அரை கப் பீன்ஸ், அரை கப் கேரட், 1 கப் உருளைக்கிழங்கு, 1 கப் காலிஃப்ளவர், அரை கப் பட்டாணி. இதில் வந்து நீங்கள் சவ் சவ் ஏதாவது நீர் காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க, லைட்டாக தெளித்து விட்டால் மட்டும் போதும். அடுத்தது ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதை தூக்கி நிறுத்துறதுக்கு ஒரு ஸ்டாண்டு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த காய்கறிகளை இதில் வந்து வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு 2லேருந்து 3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் தேங்காய் எடுத்திருக்கேன், 10 முந்திரி பருப்பு, 2 ஏலக்காய், 2 டீஸ்பூன் கசகசா. உங்களுக்கு கசகசா சேர்க்க விருப்பம் இல்லை, இல்லை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா முந்திரி பருப்பு இன்னும் ஒரு 4 போல் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். இந்த சைஸில் ஒரு பட்டை, 4 கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எடுத்தோடனே தண்ணி சேர்த்துறாம முதல்ல வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு, காயும் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. அடுத்ததாக ஒரு பேனில் 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கு கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போது தான் உங்களுக்கு அப்படியே அந்த ஹோட்டல் ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அடுத்ததாக 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ அந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வரட்டும். அடுத்ததாக 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு அதையும் ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் தனியா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. இது வந்து காரம் வந்து சரியாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் காரம் கூடுதலாக வேணும் அப்படின்னா தேங்காய் அரைச்சோம்ல, அப்போ வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து நீங்கள் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச காய்கறிகளையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலா எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த தேங்காய் விழுது, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம காய்கறி வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருந்தோம், அதனால பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் கொதிக்க வைங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, ஏன்னா இதில் எல்லாமே நம்ம நல்லா வேக வச்சுட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கொதி வந்த பிறகு அரை கப் தயிர், நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்திருக்கேன். நல்ல ஒரு முறை இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுட்டு, கட்டிலாம் இல்லாமல் கடைஞ்சி விட்டுக்குங்க. சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததான் கூடவே இது வந்து ஆப்ஷனல் தான், 2 டீஸ்பூன் அளவுக்கு காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். சப்போஸ் தயிர் வந்து ரொம்ப புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பால் வந்து கொஞ்சம் கூட தான் சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதே டேஸ்ட் வந்து அப்படியே கிடைக்கும். இல்லை தயிர் வந்து புளிக்கலை, நார்மலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பாலை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் 1 டீஸ்பூன் பால் சேர்த்து செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு ஹோட்டல் சுவையை வந்து அள்ளி கொடுக்குன்னே சொல்லலாம். அவ்வளோதான். இது வந்து ஜஸ்ட் ஒரு 3 நிமிஷம் மட்டும் அப்படியே கொதிக்கட்டும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனை வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஹோட்டலுக்குலாம் போனோம்னா ஒரு ஸ்மெல் ஒன்று வரும்ல, அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் வந்துகிட்டு இருக்கு. இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஹோட்டல் ஸ்டைலில் வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி கூட அப்படி வச்சுட்டு தொட்டு சாப்பிட்டோன்னா வேற லெவலாக இருக்கும்.